ஒரு வார்த்தை வாசிங்க, எபேசியர் 6:1 வாசிங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். பெற்றோருக்கு என்ன செய்யணுமா? கீழ்ப்படி. இப்ப நல்லா கவனிங்க, பிள்ளைகளின் பொறுப்பு ஒண்ணு. பிள்ளைகள் வாலிப வயசுல யாருக்கு அடங்கி இருக்கணும்? பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து பெற்றோருக்கு கீழே அடங்கி இருக்கிற பொறுப்புள்ள பிள்ளையா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, பிள்ளைகள் ஒருவேளை வளர்ந்து திருமணம் ஆனாலும் அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர் இருப்பார்களானால் அந்த பெற்றோரை கவனிக்கிற பொறுப்பு யாருக்குரியது? பிள்ளைகளுக்கு உரியது. அதைத்தான் இயேசு செய்து காண்பித்தார். நீங்க நிறைய நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு சட்டை முளைச்சிருச்சுன்னா தாய் பறவை என்ன செய்திருவோம்? தாயும் மறந்துடுவோம், தகப்பனையும் மறந்துடுவோம். வாழ்ந்தா வாழு, செத்தா சாகு. அல்லேலூயா. இல்லைங்க, நமக்குன்னு ஒரு பொறுப்பை தேவன் என்ன செய்திருக்கிறார். ஒரு வார்த்தை வாசிங்க, நீதிமொழிகள்ல 23:22 வாசிங்களேன்.
உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு.
உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு,
உன் தாய் வயது சென்றவளாகும் போது
உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே.
அவளை அசட்டை பண்ணாதே.
வசனம் சொல்லுது, உன் தாய் உன் தகப்பனுடைய வார்த்தை என்ன செய்? செவி கொடு. உன் தாய் வயது முதிர்ந்தவள் ஆகும் பொழுது அவள் என்ன செய்யாத? அசட்டை பண்ணாத. அப்படின்னா பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை, உன் தாயின் தகப்பன் என்ன செய்யாத? அசட்டை பண்ணாத. எந்த வயசு வரைக்கும் பாஸ்டர்? நீ சாகிற வரைக்கும், அல்லது உன் தாய் தகப்பன் சாகிற வரைக்கும். அவங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் உங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் தாயும் தகப்பனையும் பராமரிக்கிற பொறுப்பு பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எனக்கே குடும்பம் ஆயிடுச்சு, என் குடும்பத்தையே பார்த்துக்க முடியல. நீ நிறைய பேர் அப்படிதாங்க, கல்யாணம் ஆகி தங்கள் 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க பிறந்துட்டாங்கன்னா அப்பா அம்மா தேவையில்லாத பாரமாய் மாறிவிடுவார்கள். நிறைய குடும்பங்கள்ல இருக்கிற பரிதாபம், தங்களுக்கு ஒரு குடும்பம் வந்துருச்சு, தங்களுக்கு 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க வந்துருச்சு, தனக்கு தேவை பெருகிருச்சு அப்படின்னா தங்களுடைய தாய் தகப்பனை தேவையில்லாத பாரமாய் பார்க்கிற அநேக நிறைந்த உலகம்தான் இந்த உலகம். ஆனா கிறிஸ்தவர்களாகி தேவ ஜனங்களாகி நீங்களும் நானும் தாய் வயது முதிர்ந்தலாகும் பொழுது, உன் தகப்பன் வயது முதிர்ந்தலாகும் பொழுது என்ன செய்யாத? அசட்டை பண்ணாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? வயசாயிடுச்சுன்னா பலவீனங்கள் வரும். வயசாயிடுச்சுன்னா அவங்களுடைய சிந்தைகள், அவங்களுடைய பேச்சு எல்லாமே மாறி போகும். இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு புத்தி கூர்மை இந்த வாலிப வயசுல ஒரு 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, ஏன் ஒரு 50 வயசு வரைக்கும் இருக்கிற அந்த புத்தி கூர்மை அல்லது பேச்சு அல்லது திடகாத்திரம் ஆரோக்கியம் நம்முடைய தாய் தகப்பனுக்கு இருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க பேச்சு அற்பமா இருக்கும், நடக்கை அற்பமா இருக்கும், பலவீனங்களா இருக்கும், சின்ன விஷயத்தை செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அப்பொழுது நாம் அவர்களை என்ன நினைக்கக்கூடாதான்? பாரமா நினைக்கக்கூடாது, அசட்டை பண்ணக்கூடாதான். ஏன்னா அவர்களை பராமரிக்கிற பொறுப்பை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, தன் தாய் தகப்பனை அசட்டை பண்ண கூடாது. ஆனா இதுல என்ன அப்படின்னா, இயல்பாவே பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பொழுதுமே என்னதான் திருமணமாகி வெளிநாடே போனாலும் தன் தாய் தகப்பனை மறக்கவே மாட்டாங்க. ஆமாவா இல்லைங்களா? இது இயல்பு. பெண்களுக்கு எப்பொழுதுமே, நான் உங்களன்னு சொல்லலை, எல்லா பெண்களுக்குமே இயல்பான சுபாவம். உங்களையே கொஞ்சம் மைண்ட்ல யோசித்து பாருங்களேன். என்னதான் உலகத்துல 1000 உறவு இருந்தாலும் சகோதரிமார்கள் தன் தாயும் தகப்பன் அப்படின்னா ஒரு பாசம் இருக்கும், எப்பொழுதுமே இருக்கும். இது ஆண்கள் வந்து கொஞ்சம் வேறுபட்டவர்கள். வந்தா வரவு அப்படிதான் நேச்சர். இப்போ நீ புரிஞ்ச உதாரணம் சொல்றேனே, நீ இந்த உதாரணம் சொன்னா நீ புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு திருமணமான ஒரு சகோதரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபோன் கால் வருது, அம்மா கால் பண்றாங்க, டேய் உன் அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சுடா, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, அல்லது உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. உடனே இவர் என்ன சொல்லுவாரு? அவனுக்கு இதே தான் வேலை, எதை சாப்பிடாதான்றனா அவன் சாப்பிடுவான், போகாதானா போவான். ஏமா இப்ப நான் ஆபீஸ்ல இருக்கிறேம்மா, சரி வெய் நான் பாக்குறேன், முடிஞ்ச ஆபீஸ் முடிஞ்சு அப்படி அங்க நேரம் வந்துட்டு போறேன், வந்து பார்த்துட்டு போறேன், சரி வெய் வெய் பாரு, ஏதோ அர்ஜென்ட்டான ஃபோன் பண்ணு. அப்படி என்ன அர்த்தம்? போயிடுச்சுன்னா எனக்கு கால் பண்ணு. கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு? ஆபீஸ் டென்ஷன் வேற, ஏமா இப்ப உடனே வர முடியாது, போனை வச்சிருவோம். இதே சகோதரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணம் ஆகி ஆன ஒரு பெண்ணுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, ஏம்மா உன் அண்ணனுக்கு உடம்பு முடியலம்மா. கேட்கவே இந்த அம்மனிக்கு என்ன வந்து கண்ணில், அவன் ராத்திரியெல்லாம் குடிச்சு போய் காலையில் ஹாஸ்பிட்டலில் கிடந்திருப்பான். இந்த சகோதரி தெரியும் அண்ணன் குடிச்சு தான் போய் ஹாஸ்பிட்டல் கிடக்குறான்னு. கேட்டோன்னு சகோதரி கண்ணில் என்ன வந்துடும்? தண்ணி வந்துடும். எந்த ஹாஸ்பிட்டலுமா, எந்த போனை வச்சிருவாங்க. வச்சுட்டு இந்த அம்மா நேரம் யார் கட்டிக்கும்? வீட்டுக்காரர் கட்டிக்கும். ஏங்க அப்படின்னும். அடுத்த செகண்ட் புருஷங்க வந்து நிற்பார் பக்கத்துல, லீவ் போட்டோமா போயிடலாமா? ஏன்னா அவனுக்கு தெரியும் லீவு போடுற வரைக்கும் இங்க லீவ் ஆகாதுன்னு. இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை. சகோதரர் பெரும்பாலும் தன்னுடைய தாய் தகப்பனை ஒரு பொருட்டை என்ன செய்யறதில்ல, நினைப்பதில்லை. இது ரொம்ப ஒரு பரிதாபம், ரொம்ப ஒரு பரிதாபம். நீங்க இன்னைக்கு நடைமுறையும் பாருங்க, உலக நடைமுறையும் பாருங்களேன்.
ஒரு பெண் திருமணமாகி எங்க வரா? எங்க வரா? புருஷன் வீட்டுக்கு வருவாங்க. இது இன்னைக்கு நடைமுறை மாத்திரம் இல்ல, கிழக்கத்திய நாடுகளில பழைய ஏற்பாட்டு காலங்களிலும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் சொல்லுவாரு, எலியேசர் அனுப்பி அங்க என் மகனுக்கு ஒரு மனைவியை செலக்ட் பண்ணி இங்க கூட்டிட்டு வான்னு. ஒரு எலியேசர் கேட்பாரு, ஏமா அது எடக்கு புடக்க ஆளா இருந்து? இல்ல இல்ல, புருஷன் என் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னா அந்த வேலை மட்டும் பண்ணாத, இங்க வர இஷ்டம் தான் அவளை என்ன செய், கூட்டிட்டு வா, இல்லைன்னா நீ மட்டும் வா அப்படின்றவார். அப்படின்னா அன்னைக்கு அந்த முறை என்ன செய்தது இருந்தது. அப்போ மனைவி கல்யாணம் எங்க யார் வீட்டுக்கு வராங்க? கணவன் வீட்டுக்கு வராங்க. இந்த கணவன் தன் குடும்பத்தையும் தன்னை சார்ந்த தன் பெற்றோர் என்ன செய்யறான், பராமரிக்கிற பொறுப்பு பழைய ஏற்பாட்டு அந்த நாட்களிலிருந்து இன்ன வரைக்கும் இந்த முறை தான் இருக்குது. அப்போ பெற்றோரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? ஒவ்வொரு சகோதரனுடையது. உன் தாய் வயது சென்ற முதிர்ந்தாகும் பொழுது அவள் என்ன செய்யாத, அசடை பண்ணாத. அசடை பண்ணினால் நிச்சயமாய் நாம் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. எது வரைக்கும்? அப்பா அம்மா சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுக்கிற வரைக்குமா? இல்ல இல்ல, அவங்க முடியாம ஓஞ்சு போய் மூலையில உட்காரும் பொழுதும் தாயும் தகப்பனும் கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யணுமா? கொடு. அதுதான் கிறிஸ்தவம். நிறைய நேரங்கள வாய் நிறைய நம்ம நிறைய பேசுவோம், உலகத்தை எல்லா காரியங்களும் சொல்லுவோம், அழகா ஜோமனும் எல்லாம் செய்வோம். ஆனா தங்களுக்கு இருக்கிற பெற்றோரை நாம எந்த அளவுக்கு கனப்படுத்துகிறோம், மதிக்கிறோம், பராமரிக்கிறோம், நேசிக்கிறோம்? நிதானிங்க. தேவன் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு பாருங்க, சிலுவையில மரிக்க போறாரு, கொஞ்ச நேரம் ஜீவன் கொடுக்க போறாரு. மரியாள் வாழ்ந்தா என்ன, வாலாட்டி என்ன, யோசிச்சிருக்கலாம்ல. அவரே உயிர் போற நிலைமையில் இருக்கிறாரு, அவரே உச்சந்தலைந்து உள்ள பாத வரைக்கும் வேதனை. அந்த வேதனையிலையும் மரியாளை குறிச்ச ஒரு கரிசனை இயேசுக்கு இருக்குதுன்னா பூமியில வாழ்ந்த நாட்கள் எப்படி கருத்தாய் கவனிச்சிருப்பார், கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவர் தேவகுமாரனுங்க. மரியாள் இயேசுவுக்கு தாய் கிடையாது, கடவுளுக்கு தாய் கிடையாது. மரியாள் பூமியிலே வளர்க்கும்படியாக கொடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம், தாயாக அவர் இருக்கும்படி கர்த்தர் நியமிச்சார். அதுக்கே அவ்வளவு கனத்தை இயேசு கொடுப்பாருன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாம் எந்த அளவுக்கு பிள்ளைகள் பெற்றோரை கனப்படுத்தணும் நிதானிங்க. தேவன் அதை நமக்கு பொறுப்பாய் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.